அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களே போற்றி. நமக்கும் நமது தெய்வங்களுக்கும் ஏற்படக்கூடிய மாந்திரிக கட்டுகளை மற்றும் தொழில் கட்டுகளை விலகக்கூடிய மகா சக்தி வாய்ந்த மந்திரந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் ராவண மாந்திரிக புஸ்தகத்தில் இருந்து எடுத்து தரப்படப்படுகிறது. ராவணனுடைய மாந்திரிகத்தின் அடிப்படையில் இந்த மகா மந்திரம் உங்களுக்காண்டி தரப்படுகிறது. இந்த மந்திரத்தை நீங்கள் உருஜபிக்கும் பொழுது சகலவிதமான கட்டுகளும் உடனே நீங்கிவிடும். நீங்கள் சித்தி செய்வதற்கு ஒரு 108 முறை இந்த மகா மந்திரத்தை நீங்கள் உருஜபிக்கலாம். ஒரு தேங்காயை வைத்துக்கொண்டு கற்பூரத்தை அதன் முன்னால் வைத்துக்கொண்டு இந்த மகா மந்திரத்தை ஒரு 108 தடவை நீங்கள் உருஜபித்தால் பின்பு அந்த தேங்காயை உடைத்து விட்டால் உங்களுக்கு சகலவிதமான மாந்திரிக கட்டுகள் மற்றும் உங்கள் தெய்வங்களுக்கு ஏற்படக்கூடிய மகா கட்டுகளை உடனே விலக்கிவிடும். இந்த மந்திரம் அறிவோம் சிங் ரங் வங் ரங் யங் ரங் ரங் நங் ரங் மங் ரங் ஓம் ஆம் சிரி சிரி எரி எரி தம் சகல கட்டுக்களையும் அறுத்து எரித்து போடு சிவா. இதான் மகாமந்திர சக்தி வாய்ந்த இந்த மகா மந்திரம் நாங்கள் உங்களுக்காண்டி தருகிறோம். நீங்கள் செய்வதெல்லாம் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த மந்திரம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வாசகர்கள் இதனை பயன்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மகா மந்திரத்தை வைத்து உங்களுக்கும் உங்கள் தெய்வங்களுக்கும் ஏற்படக்கூடிய மாந்திரிக கட்டுக்கள் முதலிய அனைத்து விதமான கட்டுக்களை நீக்கிவிடலாம். மாந்திரிக கட்டு போட்டால் உங்களுக்கு உங்கள் தொழில் மற்றும் வாழ்க்கை மற்றும் சகலவிதமான பணிகளும் செய்ய முடியாது. வறுமை மற்றும் கஷ்டங்களை நீங்கி ஏற்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியமும் தடங்களாகவே இருக்கும். முக்கியமாக கடன்கள் அதிகரிக்கும். நீங்கள் இந்த மகா மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி விட்டு வந்தாலே உங்களுக்கு சகலவிதமான பிரச்சனைகளும் உடனே நீங்கிவிடும். அனைவரும் நமக்கு ஒரு லைக் பண்ணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது நீங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ளலாம் மந்திரத்தை.